வணக்கம். இன்னைக்கு தேசிய வாக்காளர் தினம். கடந்த சட்டமன்ற தேர்தல்லையும் சரி, நாடாளுமன்ற தேர்தல்லையும் சரி, தமிழ்நாட்டோட சராசரி வாக்குப்பதிவு சுமார் 73 விழுக்காடு, 73%. இதே நிலைமை தான் வரவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தல்லையும் இருக்க போகுதுன்னா, ஓட்டு போடாமல் இருக்க போகிறவங்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 1,67,00,000. கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், விவசாயம், பொருளாதாரம்னு நம்மளை சுற்றி நடக்கிற பல விஷயங்கள்லையும் மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனால் இதை மாற்றுறதுக்கான வேலை வரும்போது சுமார் 1.5 கோடி பேர் காணாமல் போயிடுறோம். இந்த வருஷம் தேர்தல் வரப்போகுது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தோட பாதி நாடுகளில் தேர்தல் வருது. பூமியின் பாதி ஜனத்தொகை தங்கள் அரசை நிர்வகிக்கப் போவது யாருன்னு ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்க போகிறாங்க. நீங்கள் போட போகிற ஓட்டு இந்தியாவில் மட்டுமில்லை, சர்வதேச அரசியல்லையும் மாற்றத்தை உண்டு பண்ண போகுது. You are a world citizen. தேர்தல் அன்னைக்கு ஒரு சின்ன வேலை இருக்குன்னு ஓட்டு போடாமல் விட்டுறாதீங்க. அதுதான் பெரிய வேலை. உங்கள் தெருவை, ஊரை, மாநிலத்தை, நாட்டை, ஏன் உலகத்தையே மாற்ற போகிற பெரிய வேலையை நீங்கள் செய்கிற நாள் அது. அதுக்குன்னு சில மணி நேரங்களை ஒதுக்கி கவனமாக ஓட்டு போடுங்க. முடிவெடுக்கிற நாளில் ஒன்று கூடுவோம், ஜெயிச்சு காட்டுவோம். நாளை நமது.